என்னது இது இந்த வர இந்த வீட்டுல ஜன்னல் இருக்கு ஒரு வெல்ச்ச வராது இவ்வளவு மரம் இருக்கு ஒரு காத்து வராது ஈபி பில்ல நெஞ்சு வலிக்குது இனிமே ஃபேன் லைட் எல்லாம் கொஞ்சம் தான் யூஸ் பண்ணணும் போல ஏதோ நம்ம பெரியமா ஃபாரின் போன சாக்குல இந்த வீட்டை நமக்கு கொடுத்துட்டு போயிட்டா சரி வாடகை மிச்சம் ஆனா இந்த வீட்டுக்கு நம்மளால கரண்ட் பில் கட்ட முடியலையே அந்த கரண்ட் பில்லையும் அவங்க தலையிலயே கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு வழியை பாக்கணும் ம் பில்லு எனக்கு நீ ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாக்கணும் ஆ என்னது ஒண்ணுமே சாப்பிடுறதுக்கு இல்ல பேசாம சம வெளிய கடைக்கு போய் பூச்சி கீச்சு குடிச்சிட வேண்டியதா ஏய் நீ எப்படி வெளிய ஆணவம் நான் ஏதும் ஆனவமா பிஹேவ் பண்ணலையே என்ன கதைக்கு போய் பூஞ்சு குடிக்கலான்னு வேற என்ன பண்றது சாப்பிட எதுவுமே இல்ல வீட்டுல இதை பேர நீங்க ஒரு ரூபா கடைக்கு போய் பூச்சி குடிச்சனா இருபத்தி ரெண்டு ரூபா ஒன்பது <tpace> நல்லா <tpace> <tpace> yes. என்னடா என்னடாது இன்னைக்குன்னு பார்த்து ஒரு காய்கறி கூட இல்ல வீட்டில் எப்படி சமைக்கிறது வாங்கணுமா இப்போ வெளியே போய் சாப்பிட்டா செலவாகுமே கிழங்கே உங்களை காய்கறி கடைக்காரன்டா வரேன்

வீட்டுல வேற காய்கறியே இல்ல சமைக்க வேலைக்கு வேற டைம் ஆயிடுச்சு என்ன பண்றதுன்னே தெரியல ஆண்டி அச்சோ இந்த காய்கறி கார காய விக்க வரானா இல்ல காய் இருக்குன்னு சொல்ல வரானே தெரியல சொல்லுன்னு போயிடுறான் அதான் ஆண்டி ஆண்டி நீங்க எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்றீங்களா நீங்க வாங்கின காய்கறில இருந்து ஒரே ஒரு வெங்காயம் ஒரே ஒரு தக்காளி ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு மட்டும் கொடுக்க முடியுமா நான் வாங்கின காய்கறி உனக்கு எப்படி கரெக்டா தெரியும்

தெரியுதா ஆண்டி பாக்க மகாலட்சுமி மாதிரி இருக்க என் பொண்ணு மாதிரி இருக்கிற உன்கிட்ட எப்படி காசு வாங்குறதுன்னு நீங்க கேட்க வரீங்க எனக்கு தெரியும் ஆண்டி சோ காசு எல்லாம் கொடுத்தவங்களை அசிங்கப்படுத்த மாட்டேன் ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ ஆண்டி வரேன் ஆண்டி போயிட்டு வரேன் பாய் அப்பாடா ஒரு வேலைக்கு காய்கறி உஷாராயிடுச்சு ஆமா இந்த தெருவுல மொத்தம் அறுபத்தாறு வீடு இருக்கு அதுல ஆறு வீடு நம்மள மாதிரி மொட்டை பசங்க பேஸ்ட் மிச்சம் அறுபது வீட்லயும் ஃபேமிலி இருக்காங்க ஒரு வீட்டுக்கு ஒரு நாளைக்கு காய்கறி உஷார் பண்ணா கூட அறுபது நாள் நம்ம காய்கறியை வாங்காம மாசத்தை ஒட்டி அறுபது நாளுக்கு அப்புறம் திரும்ப முதல் வீட்டுல இருந்து ஆரம்பிக்கலாம் அவங்களுக்கு ஞாபகமும் இருக்காது ஐயோ காய்கறி செலவு மிச்சம்